என் சிங்காரவேலனுக்கு வணக்கம். ஹாய் வியூவர்ஸ், அன்பே சிவம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா பார்த்தீங்கன்னா, தைப்பூச திருவிழா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் மாதம் மூணாம் தேதி வருது. அப்போ அந்த தைப்பூச திருவிழானா என்ன, அது அதோட வரலாறு என்ன தான், அதை எப்படி நம்ம அனுஷ்டிக்கணும் அப்படின்னு ஒரு நடைமுறை இருக்கும்ல, அதெல்லாம் பார்க்க தான் இந்த வீடியோ நான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தைப்பூச திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு வரலாறு விஷயங்களை படிச்சிருப்போம், அதை கேட்டிருப்போம். அது இப்படி தெரியாதவங்க இந்த ஒரு தைப்பூச திருவிழா வர்றதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இது வந்து முருகனுக்கு வந்து வேல் கொடுத்த நாளாக கருதப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களும் அரக்கர்களும் பார்த்தீங்கன்னா இருந்து இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சூரபத்மனும் ஒன்று அரக்கன் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு வந்து கொடுமைகளை செஞ்சுட்டு வரான். இதனால பார்த்தீங்கன்னா தேவர்களில் இந்திரன் பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு தேவர்களை கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா முருக இது சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுறாரு. இப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, பார்வதி இந்த விஷயத்த பார்வதிக்கிட்ட. அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு ஆயுதம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி வேலை வந்து செஞ்சு கொடுத்து அதை வந்து முருகனுக்கு வந்து ஒரு நாள் அன்னைக்கு கொடுக்குறாங்க. அந்த ஒரு நாள் தான் வந்து தைப்பூச திருநாளாக காணப்படுது. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. இந்த முருகப்பெருமான் வந்து அந்த சூரபத்மனை அழித்த ஒரு நாளும் பார்த்திங்கன்னா இந்த வேலை கொண்டு அப்படின்னு சொல்லப்படுற நாளும் பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாளாக தான் காணப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமான் இருக்கான்ல, அவரும் பார்த்திங்கன்னா ருத்ர தாண்டவம், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தில்லை சிற்றம்பலத்தில் ருத்ர தாண்டவம் ஆடின ஒரு நாளும் பார்த்திங்கன்னா இந்த தைப்பூச நாளாக கொண்டாடப்படுது. சரி, நம்ம வந்து இப்போ தைப்பூசத்து வரலாறு வந்து பார்த்துட்டோம். இந்த ஒரு தைப்பூச திருவிழா அன்னைக்கு என்னென்ன தான் செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னா சிவனுக்கும் முக்கியம், அடுத்து பார்த்திங்கன்னா முருகனுக்கும் முக்கியம். அதனால பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாளில் பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் நீங்கள் வழிபடலாம், முருகனையும் வழிபடலாம். பெரும்பாலும் முருகனுக்கு தாங்க வழிபடுறது, சிவபெருமானுக்கும் வழிபடலாம். அதனால் நீங்கள் வந்து முரு உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இல்லாட்டி உங்களோட நகரத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போகிறது, இல்லாட்டி பார்த்திங்கன்னா இணுவிலில் வந்து கந்தசாமி கோயிலில் மஞ்சம்லாம் அப்படி வர்றது. அதனால் பார்த்திங்கன்னா அங்கே போய்ட்டு அந்த மஞ்சள் திருவிழாயெல்லாம் க பங்கேற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். வேறு வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யலாம். அவங்க அவங்க முருகனுக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள் படைக்கலாம். முருகனுக்கு பிடித்த மலர்களை கொண்டு போயிட்டு கோவிலில் அர்ச்சனை செய்யலாம். வீடுகளில் பார்த்திங்கன்னா காலையில் எழும்பி குளிச்சு கிளிச்சு முருகனுக்கு வந்து தேவையான பூக்கள் அந்த வாங்கி நைவேத்தியங்கள்லாம் படைச்சி தூப தீப தீபங்கள்லாம் காட்டி வழிபடுறது நல்லாயிருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இனிமேல் சரி செய்யுங்க. இனி உங்கள் இந்த பேரும் செய்யாதவங்க என்னென்ன பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு நாற்பத்தெட்டு நாள் முன்னுக்கு இல்லாட்டி ஒரு கிழமைக்கு முன்னுக்கே பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபடலாம். இதுவும் ரொம்பவே நல்லா. அப்படியெல்லாம் விஷயங்கள் செய்யுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு பிடித்த அந்த தைப்பூச திருநாளுக்கே உறுதியான பாடல்கள் பாடுறது அப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்குது தானே, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் பாடுங்க. நானும் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச பாடல்கள் இல்லாட்டி தேவாரங்கள் இருந்தால் என்னோடய கமெண்டில் பின் பண்ணுறேன். அப்படியான விஷயங்கள் பார்த்திங்கன்னா செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னா சிவனுக்கு முக்கியம்னால சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான்கிட்ட அந்த ருத்ர தாண்டவத்துக்கான பாடல்கள், ஓடி ஓடி உட்கார்ந்து அந்த மாதிரி பாடல்கள், அடுத்து பார்த்திங்கன்னா சிவபுராணம் படிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது நல்லா. இன்னொன்று சிவபெருமானுக்கு கொடுத்த வில்வேலைகளில் கொண்டு சிவபெருமானை வந்து வழிபடுறதா இருக்கட்டும், சிவபெருமானை அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக தான் காணப்படுவார். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடினால தான் தைப்பூசம் பா பார்க்க போகிறனால தைப்பூசத்தை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமான் ரொம்ப கோவத்தில் இருக்கனால அவருக்கு சாந்தப்படுத்துகிற முகமாக நீங்கள் வந்து வில்வ இலை படைக்கிறது, அவர்கிட்ட கோவத்தை சாந்தப்படுத்துகிற பாடல்கள் பாடுறதெல்லாம் நல்லாவே இருக்கும். அதனால் சிவபெருமானை வழிபடுறதுக்கு நீங்கள் கோயில்களுக்கு போய்ட்டு வழிபடலாம். இல்லாட்டி வீடு காலையிலையும் தூப தீபங்கள் காட்டி அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி பார்த்தீங்கன்னா வழிபடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. சரி, நம்ம வந்து இந்த இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு என்னென்ன க செஞ்சால் இந்த தைப்பூசத்தை வந்து சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கா சொல்கிறதுக்கான டிப்ஸ் எல்லாம் கொடுத்தேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இணுவில் கந்தசுவாமி கோவில்ட்டு மஞ்சள் திருவிழா எப்படி நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைம் அண்ட் டேட்டோட எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இணுவில் கந்தசுவாமி கோயிலில் உள்ள திருவிழாக்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது மஞ்சள் திருவிழா. அது தைப்பூசத்தன் திருவிழா அன்னைக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் மாதம் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா துவங்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு முத முதலே நடக்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து தூக்கத்துலேருந்து எழுப்புறது, அதுதான் பெஸ்ட்டு நடக்கும். அது பார்த்தீங்கன்னா கா விடிய காலத்தால் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கே வந்து செய்ய துவங்கிடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோவில் கதவை திறந்து பார்த்தீங்கன்னா மூலஸ்தானம் முருகப்பெருமானை வந்து மூ விசேஷ அபிஷேகம் செய்யறதுக்கு திருப்பள்ளி பள்ளி எழுச்சி பாடல்கள் பாடி எழுப்புவாங்க. எழுப்பு எழுப்புன பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர், அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு வகையான அபிஷேகங்கள் செஞ்சு முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா ஜொலிக்க வைப்பாங்க. அதுதான் பெஸ்ட் ஆஃப் ஆல் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா வசந்த மண்டபத்தில் எழுந்தருள செஞ்சு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பூசைகள் செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா உற்சவ மூர்த்தி அலங்காரம் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது என்ன ட்ரெஸ்ஸிங் செய்கிறதா இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா அலங்காரம் செய்கிறதா இருக்கட்டும், முருகப்பெருமானுக்கு ஆபரணங்கள் சாத்துறதா இருக்கட்டும், எல்லா விஷயமும் செய்வாங்க. அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகள் செய்வாங்க. அதனால தான் இது வந்து உற்சவ மூர்த்தி அலங்காரம்னு சொல்கிறாங்க. சரியா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உற்சவ மூர்த்தி அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா க கட்ட கட்டுற மாலையாக இருக்கட்டும், வைர கற்களாக இருக்கட்டும், இல்லாட்டி நான் சொன்ன மாதிரிக்கே நகை நட்டுக்கள், ஆபரணங்கள் இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொண்டு வந்து வைப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆபரணங்கள், மாலைகளை, அடுத்து உடைகளை, அடுத்து பார்த்தீங்கன்னா வைரக்கற்கள் இதெல்லாம் கொண்டு மு முருகப்பெருமானை அலங்கரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இணுவிலில் உள்ள தச்சன்மார்களும் பட்டாச்சாரிகளும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து வந்துடுவாங்க. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அலங்காரத்தை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முருகனை மனம் உருகி மனதில் நிறுத்தி பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அழகாக செஞ்சு முடிப்பாங்க. இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகன்கிட்ட ஒவ்வொரு மினிட் ஒவ்வொரு செகண்ட் பார்த்தீங்கன்னா முருகன்கிட்ட அழகு வந்து கூடிகிட்டே போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அலங்காரம் முடிச்சு பார்த்தீங்கன்னா முருகனை வந்து அழகுன்ற சொல்லுக்கு முருகாமைக்கு அவர் அழகு கடவுளை வந்து அழகாக வந்து நேர்த்தியாக வந்து அலங்கரித்த பிறகு பார்த்தீங்கன்னா, மூணாவது பார்த்தீங்கன்னா காவடிகள் உள்ளே வருதலும் அப்படின்னு ஒரு திருவிழா நடக்கும். அது பார்த்தீங்கன்னா மஞ்சள் திருவிழாவுக்கு முதல்லேயே பார்த்தீங்கன்னா ஊரில் நிறைய பேரும் சரி, இல்லாட்டி இலங்கையில் உள்ள நிறைய பேரும் வந்து அந்த இடத்துக்கு வர்றதுனால அவங்க பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடன் செய்கிறது பொருட்டு பார்த்தீங்கன்னா காவடி எடுப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து காவடிக்கான ஏற்பாடுகள் வந்து நடக்கும். இது அந்த வேலை அப்படியே இருக்கையில், மஞ்சத்துக்கான ஏற்பாடுகள் அப்படியே இருக்கையில், காவடிக்கான ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து நடந்து இருக்கும். அதில் வந்து நிறைய காவடிகள் மக்கள் எடுப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டு காவடிகளை சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது வந்து பறவை காவடி. அது பார்த்தீங்கன்னா ஒரு லொரிலேயோ இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க கம்பை வந்து மே மே மேலே நிப்பாட்டி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஆள் தொங்கி அதில் வந்து காவடி எடுக்கிற மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வானத்திலே தொங்கிட்டு வர்றதை பார்க்குறதுக்கு ரொம்ப பக் பயமாகவும் பக்தியாக இருக்க மாதிரி தான் அந்த ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கான ஏற்பாடுகளை செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தூக்கு காவடி அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரியல, நான் சொல்கிறேன் உங்களுக்காக. பார்த்தீங்கன்னா என்னென்னா பார்த்தீங்கன்னா மேலே சத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு அவங்க ஆடுறதும் அப்படின்னு ஒரு விஷயம் செய்வாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சனம் வந்து கூட்ட நெரிசலாகவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்வை பார்க்குறதுக்கு நிறைய பேரும் வருவாங்க. இது என்னன்னு ஒழுங்காக தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்துட்டு மஞ்சத்தை வந்து ரெடி பண்ணணும்ல. ஏன்னா இங்கிட்டு வந்து பறவை காவடி, தூக்கு காவடி அப்படின்னு சொல்லி காவடியெல்லாம் இப்போ நடந்து இருக்கும் இந்த கோவில் முற்றத்தில் சரி, இந்த வாசலில் சரி. அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம மஞ்சத்தை வந்து ரெடி பண்ணணுனால மஞ்சத்தையும் வந்து மக்கள் வந்து ரெடி பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சத்துக்கு பச்சை சாத்துதல்னு ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு நடக்கும். அதாவது பார்த்திங்கன்னா மஞ்சம் வந்து இந்த கோவிலுக்கு வெளி வீதி வீதிகளில் ஓடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெரிய ஒரு அந்த மஞ்சத்தை பார்த்திங்கன்னா நல்லா வந்து தொடச்சி கிடச்சி சுத்தம் செய்து அதில் உள்ள தூசிகளை நீக்கி பார்த்திங்கன்னா அழகாக பு புது பொலிவாக விளங்குற மாதிரி செஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயங்களை செஞ்சு முடித்த பிறகு துணிகள்லேயும் பார்த்திங்கன்னா பூக்கள்லேயும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மஞ்சத்தை வந்து அலங்காரம் செய்வாங்க. இதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கணக்கான நேரம் வந்து பிடிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தொட்டு அந்த பார்த்திங்கன்னா அந்த சுவாமியை வந்து வந்து எழுந்தருள செய்கிற அந்த பீடம் இருக்குது, மேல் தட்டு பீடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழ்த்தட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா வர்ண துணிகள் வந்து கட்டுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கலர் கலர் டிசைன் டிசைனான வர்ண துணிகளை கட்டுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இணுவில் மஞ்சத்துக்கான ஒரு உருத்தான ஒரு இன்னொரு விஷயமான குடை வந்து பார்த்திங்கன்னா உச்சியில் வந்து பொருத்துவாங்க. அந்த விஷயமும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மண் மஞ்சத்துக்கு பச்சை சாத்தல், அதாவது மஞ்சள் தயாரிப்புங்கிற இந்த ஒரு விழா படிமுறையில் தான் நடக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்படி செஞ்சு இருக்கையிலே பார்த்திங்கன்னா நான் மஞ்சமும் ரெடி ஆகிறதுனால பார்த்திங்கன்னா வசந்த மண்டபத்தில் வந்து சுவாமி வந்து கொ கொண்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தில் வந்து எழுந்தருள செய்யணும். அதனால பார்த்திங்கன்னா வசந்த மண்டப பூஜை வந்து துவங்கிடும் அந்த நேரத்தில். அதாவது பார்த்திங்கன்னா சுவாமி புறப்படுறதுக்காக வசந்த மண்டப பூஜை வந்து அந்த நேரத்தில் துவங்கிடும். இதுதான் முக்கியமான கட்டம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா மஞ்சத்தில் வந்து நம்ம இறைவனான பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து எழுந்தருளுறதுக்கான க இறுதி கட்டம். அதனால் சுவாமியை வந்து ரெடி பண்ணுறதுக்கான கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வசந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தீபாராதனை வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம முருகப்பெருமானுக்கு காட்டுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அலங்காரத்தில் இருக்க அலங்கார கந்தனுக்கு பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டின பிறகு பார்த்தீங்கன்னா மங்கள வாத்தியங்கள் முழங்க முழங்க பார்த்தீங்கன்னா மேளதாளங்கள் ஜொலிக்க ஜொலிக்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா தோளில் சுமந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மஞ்சம் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வருவாங்க. அப்படியே கொஞ்சம் மெல்ல மெல்ல கொண்டு வரல பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு வந்தாக்கா பார்த்தீங்கன்னா மஞ்சத்துட்டு அந்த மேலே இருக்க நான் சொன்ன அது மேல் பீடம், அந்த மேல் பீடத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்ச ஒரு முருகப்பெருமானை வந்து எழுந்தருள செஞ்சு மஞ்சத்தில் வந்து நிலைநிறுத்துவாங்க. அது நிலைநிறுத்தின உடனே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வடத்தை வந்து டக்குன்னு பிடிக்க தொடங்குவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கைகள் அந்த நேரத்தில் வந்து ஒன்றா இணைஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த வடத்தை பிடிக்க ரெடியாகி வடத்தையும் பிடிச்சிருவாங்க. பிடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மக்கள் பார்த்தீங்கன்னா அது முருகன் அரோகரா அப்படின்னு ஒரு முழங்க முழங்க சத்தத்தோட மேளதாள ஒலியோட பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தையே அதிர வச்சாங்கலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தை வந்து இந்த ஆமை நோக்கி நகர்ற மாதிரி மெதுவான ஒரு வேகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இழுப்பாங்க. சரியா? அதில் வந்து தேர் வந்து அதாவது மஞ்சம் வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் உருண்டு ஓடி போயிடாது. அதனால் மெல்ல மெல்ல அசைஞ்சு அசைஞ்சு ஒரு நடனம் ஆடுற மாதிரி தான் அந்த வீதியில் வரும். அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மஞ்சம் வந்து இப்படி ஆமை போல் வந்து அசைஞ்சு அசைஞ்சு மெல்ல மெல்ல டான்ஸ் ஆடி வர்ற மாதிரி இருக்கனால இந்த ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சக்கூத்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி நடந்து இருக்கையிலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சத்துக்கு வந்து உள்ள முருகப்பெருமானுக்கு வந்து அர்ச்சனைகள் வந்து அந்த வீதியில் உள்ள மக்கள் வந்து செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா வீதியில் வந்து மக்கள் நிற்கையில பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடுகளில் உள்ள பொருட்களாக பார்த்தீங்கன்னா தேங்காய், வெத்தலை பாக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா சூடகம், பத்தி அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டை ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அந்த ஒரு மஞ்சத்துக்கு பார்த்தீங்கன்னா அர்ச்சனை கொடுத்து வந்து அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி பார்த்தீங்கன்னா விபூதி இப்போ வச்சுக்கிறதா இருக்கட்டும் எல்லா விஷயமும் அந்த நேரத்தில் தான் செய்வாங்க. சரியா? இந்த ஒரு தருணத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்படியே மஞ்சம் வந்து நகர்ந்துகிட்டே இருக்கனால பார்த்தீங்கன்னா அது வந்து முடிஞ்ச பிறகு எப்படியும் அன்னதானம் மக்களுக்கு கொடுக்கணும். அதனாலே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அன்னதானத்தை எதிர்பார்க்கறனால இந்த ஒரு மஞ்சள் திருவிழா வந்து அந்த வெளி வீதியை சுற்றி வந்து இருக்கையிலே பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தலுக்கும் அன்னதானத்துக்கும் வந்து ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் வீதி வந்து வீதி முழுக்க வந்து வந்து இருக்கையில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து த தாகத்துக்காகவும் உணவு பசிக்காகவும் பார்த்தீங்கன்னா உணவு தேடுறதுக்காக தேடுறதுனால அங்கே உள்ள மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள இணுவில் மக்கள் பார்த்தீங்கன்னா அன்னதான சாப்பாடுகளை வந்து ரெடி பண்ணுவாங்க. அது வடை பாயாசம் கறிகளோட பார்த்தீங்கன்னா சாப்பாடை வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோயில் அந்த உள்ளுள்ள உள்ளுக்குள்ளே பரப்பில் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கான ஏற்பாடு செய்வாங்க. செஞ்சு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தருணமும் பார்த்தீங்கன்னா வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்க செஞ்சு இருக்க டைம்லேயே பார்த்தீங்கன்னா மஞ்சமும் பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த ஒரு வீதியை வந்து வந்துடும். ஏன்னா வந்து லாங் டிஸ்டன்ஸ் போகாது. அந்த ஒரு கோயிலை சுற்றி வரனால பார்த்தீங்கன்னா மஞ்சமும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பித்து அந்த ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா திரும்பி வர்ற ஒரு நிகழ்வு நடக்கும். இது பார்த்தீங்கன்னா வீதியை ஒரு தரம் சுற்றி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மீ மஞ்சம் வந்து மீண்டும் வந்து கோயில் வாசத்துக்கு வந்து ஒரு சேர நிகழ்வு தான் வரும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அந்த மஞ்சம் வந்து அந்த நிலைக்கு வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வாசலுக்கு வந்த ஒரு ட தருணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி முருகப்பெருமானுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா வள்ளி ச தெய்வ யானை சமேத பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கற்பூர ஆரத்தி வந்து நம்ம சிவாச்சாரியர்கள் அவங்களால வந்து நடத்தப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி நடத்தப்படுற நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்லாம் அமைதியாக முருகனை நோக்கி கை கூப்பி கும்பிட்றதா இருக்கட்டும், தேங்காய் உடைக்கிறதா இருக்கட்டும், தீபம் காட்டுறதா இருக்கட்டும், அவங்கவுங்க இதை செஞ்சுக்கிடுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஏன்னா அன்னதானம் வந்து நடக்க வழங்குற நிகழ்வு, அதாவது மகேஸ்வர பூஜை வந்து நடக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து நைவேத்தியங்களை படைச்ச பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி வந்த சுவாமியை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பச்சை சட்டி, அதாவது அவங்க வந்து ஆக்ரோஷமாக இருக்கணும். இந்த ஒரு முருகப்பெருமானை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குளிர வச்சு அவங்கள்ட்ட வந்து சாந்தத்தை அவங்கள வந்து சாந்தமாக்கி கோயிலுக்கு எழுந்த வச்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைலாம் காட்டிட்டு வசந்த மண்டபத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து நைவேத்தியங்கள் அதெல்லாம் படைச்ச பிறகு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அன்னதானம் வழங்குவாங்க. சரியா? வழங்கி அடுத்து பார்த்தீங்கன்னா மோர் கீரை அதெல்லாம் குடிக்க விட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திருவிழா வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நிகழ்ந்து முடியும். சரியா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இணுவில் கந்தசுவாமி கோயிலில் உள்ள மஞ்சள் திருவிழா பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு எண்ட் ஆகுது. இவ்வளோ தான் கதை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.